எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்கும் சேமிக்கணுங்கிற ஆசனை இருக்குது. பட் அதை எதில் சேமிக்கணும், எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிற குழப்பம் நம்ம எல்லாருக்கும் இருக்குது. அது இல்லாமல் நம்ம மாதம் மாதம் சம்பாதிக்கிற காசுல ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மாதம் சம்பாதிக்கிற காசு அந்த மாதம் முடியறதுக்கு முன்னாடியே செலவாயிருது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாத வருமானத்தை மூணு விதமாக வந்து பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபிஃப்டி பர்சன்டேஜா, தேர்ட்டி பர்சன்டேஜா, டுவெண்ட்டி பர்சன்டேஜா, இந்த மாதிரி மூணு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறோம், மாதம் சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய், மூணாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜாக பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன்ல, அது எதுக்காகனா நம்மளோட அத்தியாவசிய தேவைகள், காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரி விஷயம் வாங்குறதுக்காக, ஹாஸ்பிட்டல் இதுக்காக, இபி பில்லு கட்டுறதுக்கு, கேஸ் சிலிண்டர், இந்த மாதிரி விஷயங்களுக்காக நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பிரிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட் சொல்லியிருந்தேன்ல, செகண்ட் பார்ட் வந்து என்னன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம பிரிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். செகண்ட் பார்ட் அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் எதுக்காகனா நம்மளோட விருப்பங்கள் அந்த மாதிரி விஷயங்களுக்காக செகண்ட் பார்ட் வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம சொல்றோம்னா மேரேஜ் ஃபங்க்ஷன், பர்த்டேக்கு இந்த மாதிரி இது. அடுத்து வந்து நம்மளோட எங்கேயாச்சும் நம்ம வெளியில போறோம் அப்படிங்கிற மாதிரி ஃபேமிலியோட வெளியில ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரோக்ராம் செட் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு சில நாள் வந்து நம்ம வெளியில சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம பிரிச்சுக்கலாம். தேர்ட் பார்ட் வந்து என்னன்னா நம்மளோட சேவிங்ஸ் பார்ட். இதை வந்து நம்ம எப்படி பிரிச்சுக்கலாம்னா இதையும் மூணு பார்ட்டா பிரிச்சுக்கலாம். Third part twenty percentage twenty percentage நம்ம எப்படி பிரிச்சுக்கலாம்னா five hundred, five hundred, thousand அப்படின்னு சொல்லிட்டு மூணு பார்ட்டா பிரிச்சுக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் எதுக்காகனா நம்மளோட எஸ்ஐபி, ஷேர் மார்க்கெட்ல நம்ம எஸ்ஐபி மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இது வந்து என்னன்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது நம்ம மந்த்லி மந்த்லி நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மளோட ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த டேட்ல வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதை வந்து நம்ம பேங்க்ல பண்ணலாம், இல்ல ஷேர் மார்க்கெட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கூட நம்ம பண்ணிக்கலாம். இதுல நம்ம பண்றது மூலியமா சப்போஸ் எவ்ரி மந்த் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு. இதுல நம்ம பண்றது மூலியமா ஒரு சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகும், கீழே டவுன் டவுன்ல ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறப்பையும் நம்மளோட ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம each five hundred five hundred five hundred every month நம்ம பண்றப்ப சப்போஸ் அந்த டவுன்ல வரப்ப நம்மளோட அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜ் ஆகி குமுலேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதனால நம்மளுக்கு வந்து லாஸ் ஆகாது. ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இயருக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற ஃபர்ஸ்ட் ஒரு இயருக்கு அது நெகட்டிவா இருந்தாலும் சரி நம்ம அதை நினைச்சு ஒரி பண்ணக்கூடாது. எவ்ரி மந்த் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதை போடுறப்ப அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆவரேஜ் ஆகி நம்மளுக்கு வந்து ஒன் இயர் கழிச்சு நம்மளுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். இது ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட். செகண்ட் பார்ட் என்னன்னா நம்ம கோல்டு, நம்ம எல்லாருக்குமே வந்து கோல்டு இன்வெஸ்ட் பண்றது, ஏன்னா இப்போ கோல்டு இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து நம்ம வந்து வாங்குறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். Gold இடிஎஃப்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயத்துல வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அந்த செகண்ட் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தால அதை வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். தேர்ட் பார்ட் தேர்ட் பார்ட் வந்து என்னன்னா தௌசண்ட் ருபி. இது வந்து என்னன்னா லிக்விடிட்டியா நம்ம வந்து நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்லயும் வச்சுக்கலாம், இல்லைன்னா டெப்ட் ஃபண்டுன்னு சொல்லிட்டு நம்மளோட இதுல இருக்கு.
எஸ்ஐபிலேயே டெஃப்ட் ஃபண்டுன்னு சொல்லிட்டு இருக்கு, அதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த காசு எதுக்காகனா, சப்போஸ் நம்மளோட எமர்ஜென்சி ஃபண்டு, இந்த ஃபண்டை வந்து என்னன்னா எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். திடீர்னு நம்மளையே மீறி ஒரு செலவு வரும், அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இந்த மணி எடுக்கிற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து எப்படி நம்ம பிளான் பண்ணி வைக்கலாம்னா, நம்ம அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல போட்டு வச்சுக்கலாம். இல்லாட்டினா நம்ம டெஃப்ட் ஃபண்டுன்னு எஸ்ஐபி போடுறோம் பாருங்களேன், அதே மாதிரி டெஃப்ட் ஃபண்டாவும் இதை நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இதுல இது ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னா, நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல வச்சிருந்தோம்னா நம்மளோட இன்வெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாக கிடைக்கும். ஆனால் டெஃப்ட் ஃபண்ட்ல போடுறப்ப நம்மளோட இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால இது பெஸ்ட்டாக இருக்கும். இந்த எல்லா விஷயம் செல்றதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன்ல, ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, ஒன்று சேவிங் பண்றது எப்படி அப்படிங்கிற குழப்பம் நம்ம எல்லாருக்கும் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம மாசம் சம்பாதிக்கிறோம், ஆனா அந்த மாச சம்பள அந்த மாசம் முடியறதுக்கு முன்னாடி அந்த மாச சம்பளம் காலி ஆகுறதுல இந்த மாதிரி விஷயம் சொல்லியிருந்தேன்ல. ஃபர்ஸ்ட் பார்ட்டு நம்ம அந்த சேவிங் எப்படி பண்றது அப்படிங்கிறத பத்தி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். செகண்ட், அந்த ஒரு மாசத்துக்குள்ள நம்ம அமௌண்ட் வந்து காலியாகாம இருக்கணும், அந்த விஷயம் எப்படிங்கிறத நான் சொல்றேன். நம்ம மாசம் மாசம் சம்பாதிக்கணும்ல, இதுல நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சேவிங் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம இந்த ஆறு மாசத்துக்கான நம்ம அமௌண்ட்டை வந்து சேவ் அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணி நம்ம அக்கௌண்ட்ல போட்டு வச்சுக்கணும். சரிங்களா? சப்போஸ் எந்த ஒரு சுச்சுவேஷனா இருந்தாலும் நம்ம ஹேண்டில் பண்ற மாதிரி நம்ம ஆறு மாசத்துக்கு முன்னாடியே நம்ம ஆறு மாசத்துக்கு என்ன தேவை, நம்ம அத்தியாவசிய தேவை என்னாச்சும் இருக்கும். மெயினா நமக்கு தேவையானது அத்தியாவசிய தேவை தான். இந்த அத்தியாவசிய தேவையை நம்ம ஆறு மாசத்துல வந்து நம்ம ஆறு மாசம் அமௌண்ட்டு நம்ம அக்கௌண்ட்ல எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி வச்சுக்கிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்றப்ப உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. இந்த ஒரு விஷயத்த நம்ம கடைபிடிக்கலாம். இதனால நம்மளோட வந்து ஃபண்டு வந்து குறையறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதாவது எவ்ரி மந்த் அந்த மந்த் முடியறதுக்கு முன்னாடியே நம்மளோட அக்கௌண்ட்ல காசு காலி ஆயிடுச்சுன்னு சொல்றோம்ல, நம்ம சம்பாதிக்கிற காசு, இந்த இந்த விஷயத்த வந்து நம்ம வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நான் அந்த fifty percentage thirty percentage twenty பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தேர்ட்டி பர்சன்டேஜ் இதுல இதுலயும் நம்ம சேவிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் கொஞ்சம் கொஞ்சமா. எப்படின்னா, அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ல இப்போ நான் நம்ம வந்து அத்தியாவசிய தேவைன்னு நம்ம சொல்லி சொல்லியிருக்கோம், அதுல ஒரு டென் பர்சன்டேஜ் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃபிஃப்டி அந்த ஃபைவ் தௌசண்ட்ல ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சப்போஸ் ஒரு மாசம் அதிகமா இருக்கும், ஒரு மாசம் குறைவா இருக்கும். எந்த தேவை எது வந்து இம்பார்ட்டன்ட் எது இம்பார்ட்டன்ட் இல்லை அந்த மாதிரி நம்ம வச்சுட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி அத்தியாவசிய தேவையில வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ல ஒரு ஒரு டென் பர்சன்டேஜ் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த thirty percentage thirty percentage every month நம்மளுக்கு தேவைப்படாது. ஸோ அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் ஏதோ ஒரு மாதம் தான் வந்து நமக்கு அதிகமாக தேவைப்படும். அந்த மாதிரி இதையும் நம்ம சேவ் பண்றது மூலியமா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாசத்தோட நம்ம மாச முடிவுக்கு முன்னாடியே நம்ம காசை காலியாயிருதுன்னு சொல்றோம்ல, இந்த மாதிரி விஷயத்துல இருந்து நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை பத்தின ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. Thank you.